ரிஷான் ஷெரீஃபுடைய அடைக்கல பாம்புகள் அப்படிங்கிற அந்த கதையில் ஒரு வீட்டினுடைய அறையில் ஒரு பாம்பு வந்துடுது. இந்த பாம்பை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த கதையில் வரக்கூடிய ஹீரோவுடைய தங்கச்சி தான் பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு ஒரே கூப்பாடு போட்டு தன் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா தெரு முழுக்க ஓடி போய் தெருவில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டையே ஒரு கலவர பூமியாக மாற்றி இப்போ அந்த வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வெளியாட்கள் எல்லாம் அந்த பாம்பை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் இந்த கதையை சொல்லியிருக்கிறார். ஒன்று. அடுத்து அந்த பாம்பு பற்றின மூடநம்பிக்கையான பல்வேறு விஷயங்களை நம்ம முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறாரு. ரெண்டு. இந்த பாம்பை பிடிச்சாங்களா, அதுக்கு பிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வேலைகளெல்லாம் செய்தாங்க அப்படிங்கிறது மூணாவது. ஆனால் இந்த கதையை நான் வேறொரு மாதிரி அணுகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த கதையை நான் என்னுடைய பார்வையில் அணுகிறதுக்கு முன்னாடி இந்த கதையை சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேனே. ஒரு வீட்டினுடைய அறையில் ஒரு காலை நேரத்தில் எங்கேருந்தோ பாம்பு வந்துடுது. அது ஒரு கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்குது. அந்த அறையை பெருக்க வரக்கூடிய தன்னுடைய தங்கச்சி பெருக்கும் பொழுது அங்கே பாம்பு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு சத்தம் போட்டு தன்னுடைய தந்தை, தன்னுடைய அம்மா, அது மட்டும் இல்லாமல் தெருவில் போயிட்டு இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் திரட்டிடுறாங்க. காலை நேரமே ஒரு கலவர இடமா அந்த வீடு மாறி போகுது. அப்போ வரவங்க அந்த பாம்பு என்ன பாம்பாக இருக்கும்னு ஒரு ஒரு யூகங்களுக்கு போகிறாங்க. அந்த பாம்பு ஒரு நல்ல பாம்பாக இருக்கலாம், சார பாம்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது மஞ்சள் நிறத்தில் இருந்தால் வேறு ஏதாவது இருக்கலாம். அப்படி யூகங்களுக்கு போகிறாங்க. எங்கேருந்து இந்த கதையை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா, பாம்பு வர்றது சாதாரணம், மக்களோட வசிப்பிடங்களில் பாம்பு வர்றது சாதாரணம். அந்த பாம்பை பார்த்து நம்ம பயப்படுறதும் சாதாரணமான விஷயம். ஆனால் அந்த பாம்புகளுக்கு பின்னாடி கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மூடத்தனமான ஒன்று. இந்த கதையை அவர் சூழலியல் நோக்கில் எழுதினாரா, என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதினார்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையை வாசிக்கும் பொழுது சூழலியலாக இன்றைக்கி இயற்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் எப்படி காணாமல் போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு வந்தது. எப்படின்னா, பொதுவாகவே இங்கே பாம்புகளை பற்றின விழிப்புணர்வு என்பது ரொம்ப கம்மி, விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில் விஷப்பாம்புகள்னு சொன்னோன்னா பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 4 பாம்புகள் தான் விஷமுள்ள பாம்புகள். அதனால தான் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படுறது புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதாவது நல்ல பாம்பு, கண்ணாடி விரியன், கட்டு விரியன், சுருட்டை விரியன், இது 4ன்னு சொல்லலாம் நாம. இப்போ இந்த கதையில் அந்த தங்கச்சி தன்னுடைய வீட்டையும் வெளியில் இருக்கிற ஆட்களையும் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தும் பொழுது அந்த ஆட்கள் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பாம்பு 4 அடி இருக்கும், 6 அடி இருக்கும், எவ்வளோ இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
வீட்டுக்கு கீழே போய் ஒளிஞ்சிக்குதுன்னா அது சாரப்பாம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலரை பற்றிலாம் பேசுவாங்க. இப்போ இதெல்லாம் பேசிட்டு ஒரு நபர் சொல்லுவார் என்னென்னா, இவன் எங்கேயாவது ஏதாவது கெட்டது பண்ணியிருப்பான், அல்லது அந்த பாம்புடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பண்ணியிருப்பான், இவன் தீங்கு விளைவிச்சிருப்பான், அதனால் இவனை பழி வாங்குறதுக்காக நல்ல பாம்பு வருது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறது. இது பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து வரக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது பாம்புகள் பழி வாங்குறது அப்படின்றது. இந்த கொம்பேரி மூக்கன் வந்து வேறு வேலை இல்லாமல் இவனை கொத்திட்டு இவன் போய் இவனை புதைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்குற வரைக்கும் மரத்துக்கு மேலே ஏறி பார்த்து புதைச்சதுக்கு நிம்மதி அடைஞ்சு போகிறது அப்படின்னு ஒரு கதை சொல்கிறது. அதே போல் நல்ல பாம்பு வந்து அடிச்சிட்டோம்னா 7 ஜென்மத்து உங்களை விடாது பழி வாங்கும் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு பின்னாடி உண்மைகள்லாம் இருக்குதா அப்படின்னு சொன்னோம்னா இல்லை. ஆனால் கட்டுக்கதைகள் இருக்குதான்னா ஏராளமான கட்டுக்கதைகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கட்டுக்கதைகள் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போது நல்ல பாம்பை அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நல்ல பாம்பு வந்து ஒரு கடவுள் தன்மை, அது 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 சிவனோட தலையில் இருக்கக்கூடியது, அதனால் அதை அடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கு எரித்து அதுக்கு பால் ஊற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மித்து சொல்கிறாங்க. அறிவியலில் அப்படியா பழி வாங்குமானா இல்லை. அது எந்த விதமான ஆய்வும் எந்த பாம்புகளும் வஞ்சம் வச்சுக்கிட்டு ரெவெஞ்ச் எடுக்கும் அப்படிங்கிறது அது வந்து அறிவியலில் இல்லை. நம்ம கட்டுக்கதைகளை நம்ம எவ்வளோ வேணால் சொல்லிக்கலாம். ஒரு பாம்புக்கு 10 தலை இருந்தது, 50 வருஷம் அது வந்து யாரையும் கொத்தாமல் இருந்தால் அது ஒரு வைரத்தையும் வைடூரியத்தையும் கக்கும் அப்படின்றதெல்லாம் நாம் கதைகள் எப்படி வேணால் எழுதிக்கலாம். நம்ம கற்பனைக்கு உண்டானது அது. இந்த விஷயத்தை இங்கே பேசியிருக்கிறது. அதாவது இவன் கெட்டது பண்ண, அப்போ இவர் நினச்சி பார்க்குறார், இவரையே இவர் செல்ஃப் எவாலுவேட் பண்ணி பார்க்குறாரு. எப்படின்னா, நாம் வந்து ரோட்டோரம் எங்கன்னா பாம்பாட்டி வந்திருந்தா கூட அந்த பாம்பு வந்து மகுடி ஊதி அந்த பாம்பு ஆட வைக்கிறது, நம்ம நின்று வேடிக்கை பார்க்குறது. அப்படி நிற்கும் பொழுது ஒரு காட்சி சொல்கிறார். அப்படி நிற்கும் போது கூட அந்த பாம்பு தப்பி தவறி கூட எங்கேயாவது ஓடிடுச்சு, நம்ம கால் சீண்டிடக்கூடாதுன்னு துணியை கூட தூக்கிட்டு இருக்கிறது, அந்த சென்ஸோடு இருக்கிறதுன்னு ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறதா இருக்கட்டும். அல்லது அந்த குரங்கு, இந்த பாம்பை விட அந்த குரங்கு கூட இருந்து செய்யக்கூடிய அந்த டான்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு இவர் நினைக்கிறது. அப்புறம் கடைசியாக அந்த அந்த ஆட்டம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த குரங்கையை தொப்பியை கழட்டி எல்லார்கிட்டையும் வந்து காசு வாங்குறதுக்கு வரும்பொழுது அந்த நேரத்தில் நைஸாக எல்லோரும் ஒதுங்கி போகிறது, இவ்வளோ நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அது எதுவும் போடாமல் ஒதுங்கி போகிற மாதிரியான மோசமான ஆளும் நான் கிடையாது. நான் அந்த வகையில் நான் பணம் போட்டிருக்கிறேன், அந்த வகையில் நான் எந்த தீங்குமே அந்த பாம்புக்கு நான் செஞ்சதில்லை, அதனால் நல்ல பாம்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறது. அடுத்து இன்னொருத்தர் வந்து ஒரு மண்ணிற பாம்பு இருக்குது, அந்த மண்ணிற பாம்பு அது யாராவது தொட்டாலே உயிர் போயிடும், உங்களுக்கு தெரியாதா, ஏரியாவில் வந்து ஒரு அத்தை இருந்தாங்க, தயிர் விற்கிற அத்தை இருந்தாங்க, அவங்க பொண்ணு இப்படி தான் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி ஒரு கதையை கொண்டு போகிறார். அதாவது இந்த பாம்புகளுக்கு பின்னாடி ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி, அதாவது பொதுவாக அக்கம் பக்கத்து வீட்டுகளெல்லாம் முறை வச்சு கூப்பிட்டுக்கிற மாதிரி அத்தைன்னு பேர் வச்சு கூப்பிட்டுக்கிறது. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறது, ஒரு இளம் வயதான ஒரு பெண்ணு, அழகாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு. அந்த பெண்ணை வந்து பார்க்கறதுக்காகவே தானும் தன்னுடைய நண்பர்கள் 2 பேரும் போகிறது.
அப்போது தயிர் இந்த இருக்கு இவங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், இவங்க வீடு, நண்பர்கள் வீடு யாரும் இவங்க வாங்குறதில்ல. வீட்டாண்டே வரக்கூடிய ஆள்கிட்டே வாங்குறது. இவனை எப்படி கட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட எப்படி தயிர் வாங்குறதுன்றதுக்காக ஒரு வதந்தி கிளப்பி விடுறது. அதை இவன் வந்து தயிர் வந்து கெட்டியாக இருக்குது, அப்போ ஏதோ இவன் கலக்கிறான் அப்படின்னு ஊரில் ஏதோ ஒரு பெரிய ஒரு பாட்டிக்கிட்ட கிளப்பி விட்டோம்னா, ஒருவேளை அந்த பாட்டி வந்து அழகாக வதந்தியை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு முடிச்சு விட்ருவாங்கல்ல. அதை இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டு அந்த பெண்ணிடத்துலேயே போயிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு இவங்களை அனுப்புறது. அப்போ போகும்பொழுது அந்த பெண்ணை பார்க்குறது, ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தன் போகிறது. அந்த பெண்கிட்ட போய் தயிர் வாங்கும்பொழுது அந்த பெண்ணுடைய மாமா அங்கே வந்து அப்படியே கர்ருன்னு உட்காந்துருப்பார். அப்போ அந்த பெண்ணிட்ட போயிட்டு வாங்கிட்டு வரது மட்டும் தான் இவங்க வேலை. ஆனால் இங்கே வந்து கதையாக சொல்கிறது, அந்த பெண் என்னை பார்த்து சிரிச்சா, அந்த பெண் எனக்கு வந்து என்னை பார்த்தா பிடிச்சிருக்கு போலதுன்னு ஒரு ஒருத்தரும் உட்காந்து ஒரு ஒரு மாதிரியான வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியை வந்து இவங்களுக்கு 3 பேருக்குள்ளே சொல்கிறது. அப்படி ஒரு நாள் தயிர் வாங்க போகும்பொழுது அந்த பெண் இல்லாமல் இருப்பாள். என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, இது போல் ஒரு பாம்பு வந்து ஒரு மண்ணீரை பாம்பு தீண்டிருச்சே, பாம்பு கடிச்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு இந்த செய்தியை வந்து இவங்களுக்கு வரும். அப்போ இந்த 3 பேரும் மருத்துவமனை போகிறது. மருத்துவமனை போயிட்டு அந்த பெண்ணை பார்க்க போகும்பொழுது அந்த பெண்ணுடைய மாமா இல்லாதது சந்தோஷம். அப்போ அந்த பெண்ணை பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வருவாங்க. வரும்பொழுது ஒரு நபர் ஒருத்தன் வருவான். அந்த மாமா எப்படி முறைச்சிக்கிட்டே இருப்பார், அதே போல் ஒரு முறைச்சிக்கிட்டு வரும்பொழுது இவர் வந்து என்னுடைய சொந்தக்காரர், இவரை தான் நான் திருமணம் செய்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு அந்த பெண் மீது இருக்கக்கூடிய அந்த காதல் எல்லாமே உடஞ்சி போயிடும். ஏன்னா ஒருத்தொருத்தவங்களுக்கு பேசிக்குவாங்க. யாருக்கு அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு யாருக்கு ஓகே சொல்கிறாங்களோ மீதி இருக்கிறவங்க 2 பேர் வந்து விலகிடணும், இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு இருக்கும். இப்போது வேற ஒருத்தன் இருக்கிறான்னும் பொழுது 3 பேரோட காதலும் முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ வெளியில் வரும்போது அந்த பாம்பு அந்த பொண்ணை கடிச்சதுக்கு பதிலாக அவனை கடிச்சிருக்க கூடாதான்ற அளவுக்கு போகும். அப்போ இந்த மண்ணீரை பாம்புக்கு பின்னாடி ஒரு கதை இப்படி ஒன்று போகிறது. மூணாவது வந்து தண்ணி பாம்பு பேசுகிறது. தண்ணி பாம்பு வந்து ஊர் பக்கம் சொல்கிறது. தண்ணி பாம்பு நம்ம குளிக்க போகிறோம், கிணத்துல எங்கேயோ குளிக்க போகிறோம், குளத்துல ஏதோ குளிக்க போகிறோம்னா அங்கே அந்த பாம்பு கடிச்சிருச்சுன்னா நாம் தரைக்கு வந்துடணும். தரைக்கு வந்துட்டால் உயிர் பொழைச்சிக்கலாம். ஒருவேளை தண்ணி பாம்பு நம்ம தரையில் இருக்கும்போது கடிச்சிருச்சுன்னா நம்ம தண்ணிக்குள்ளே போயிடணும். அங்கே நம்ம இதை போல தான் ஒருத்தன் தண்ணி பாம்பு கடித்து நேரடியாக வேக வேகமாக பயந்து போய் மருத்துவமனையில் போய் ஊசி போட்டுக்கிட்டான், ஊசி போட்டுக்கிட்டு சரியாக போயிடுச்சு அப்படின்னு ஒரு கதை ஒன்று இருக்குது ஊருக்குள்ளே. அப்போது நாமளும் தண்ணி பாம்பாக இருந்தால் கால் கீழே வச்சா கூட ஒரு ஊசி போட்டால் சரியாக போய்டும்னு நினைக்கிறது. இப்போ இப்படியெல்லாம் யோசிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த பாம்பை வெளியில் துரத்தலான்னு அந்த மண்ணெண்ணெய் பெட்ரோல் யோசிப்பாங்க. பெட்ரோல் அதிகமாக இருக்கும் கிடைக்காதுன்னொடனே மண்ணெண்ணெய் ஊற்றி குச்சியினுடைய முனையில் துணியை சுற்றி அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி இப்போ ட்ரை பண்ணுவாங்க, வராது. இப்போ அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி அந்த பாம்பை வெளியில் வர வைக்கணும்னு ஒரு யோசனை சொல்லுவாங்க. அப்போது வந்து ஒரு கான்வர்சேஷன் போகும். என்னென்னா, பாம்புக்கு மோப்ப சக்தி இருக்குதா, பாம்புக்கு காது கேட்குமா, இதெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் போகும்.
அப்போது நினச்சி பார்ப்பான், இந்த கதையை சொல்லக்கூடிய அந்த ஹீரோ வந்து நினச்சி பார்ப்பான், இங்கே இருக்கிற எல்லாரோட அப்பாவுக்கு பாம்பை பற்றி நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா இப்போ இன்றைக்கி நிறைய இங்கே வீடுகள்லாம் இப்போ இருக்குது. முன்னாடி வந்து வெறும் வயல்வெளியாக இருந்தது. ஒரு மலையை தாண்டி ஒரு வயல்வெளி இருந்தது. அங்கே ரொம்ப நரிகள் இருந்தது. அந்த நரிகள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய கோழிகள் எல்லாம் வேட்டையாட வர்றது. இப்போது வயலும் இல்லை, நரியும் இல்லை, கோழியும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து இயற்கையினுடைய நிலையை சொல்கிறது இந்த இடத்துல. அப்படி போகிற போக்கில் வந்து நம்மக்கிட்ட எந்த வளங்களும் இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு போகிறது. அடுத்து இவங்களுடைய வயலில் ஒரு காவல் பாம்பு, நல்ல பாம்பு இருந்ததா சொல்கிறது அவங்க பாட்டி அப்பம்மா, அப்பாவுடைய அம்மா சொன்ன விஷயம். அந்த பாம்பு இருக்கும்போது வயலில் எலி இருக்காது, திருடர்கள் யாரும் வரமாட்டாங்க, வேறு எதுவும் தீய சக்திகள் எதுவும் வந்தாலும் அதை காப்பாற்றிரும் அப்படின்னு ஒரு தாட் இருக்கிறது. அப்பம்மாவுக்கு அடுத்து அந்த இடம் அப்பா பேரில் எழுதும்போது அந்த வயல்வெளி ஒரு வீடுகள் நிறைந்த இடமா மாறிடும். அப்பத்துலேருந்து அந்த பாம்பு அங்கேருந்து காணாமல் போயிட்டுருக்கும். அப்போது என்ன இங்கே சொல்ல வர்றாருன்னா, நம்ம நகர வளர்ச்சி ஏற்பட ஏற்பட இந்த இயற்கை வளங்கள் எல்லாமே காணாமல் போகுது. மனிதனுடைய சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா மனிதன் வேறு யாருக்கும் வாழ்கிறதுக்கான இடம் கொடுப்பதில்லை அப்படின்னு இந்த இடத்துல மறைமுகமாக சொல்ல வர்றாரோன்னு அப்படின்னு நமக்கு தோணும். கடைசியாக அந்த பாம்பு வேறு ஏதோ பெரிய பெரிய பாம்பு என்னென்னவோ நினச்சிருப்பாங்க. அப்புறம் கடைசியாக தொடப்பம் பெருக்கும்பொழுது எப்படி அந்த பாம்பு தென்படுதோ அதே போல் வெளியிலேருந்து ஒரு தென்னங்கீத்து எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு குச்சியினுடைய முனையில் கட்டி கீழே தொழாவுவாங்க. தொழாவும்போது அந்த பாம்பு வெளியே வரும்போது ஒரு சாதாரணமான ஒரு 2 அடி நீளம் கூட இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு பாம்பாக இருக்கும். அந்த பாம்பு 2 கல்லுக்கு நடுவில் ஒளிஞ்சு போகிற மாதிரி இப்போது இந்த இருந்த வயல் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நடுவில் காணாமல் போயிருச்சு அப்படின்னு அந்த கதையை முடிக்கிறார். இதில் என்ன விஷயம்னா, இதில் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலியல் கருத்துக்கள், பாம்புகளை பற்றின இந்த கட்டுக்கதைகள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்வளவு கட்டுக்கதைகள் சுற்றுது நமக்குள்ள. இன்றைக்கி நாடகங்களில், படங்கள்ல நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே அறிவியலுக்கு உகந்ததா அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த கதையை மறைமுகமாக நமக்கு சொல்லுது. நம்ம அதை யோசிக்கணும். வெறுமனே ஏதோ ஒரு பாம்பு கதையாக மட்டும் இது இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லை, நம்ம சுற்றி எவ்வளவு இயற்கை விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே நாளடைவில் காணாமல் போகுது அப்படிங்கிறத மறைமுகமாக சொன்ன மாதிரி எனக்கு இந்த கதையில் பட்டுச்சு. அதனால தான் இந்த அவர் அந்த எழுதின சிறுகதை தொகுப்புடைய தலைப்பே அடைக்கல பாம்புகள் அப்படின்னு வச்சிருக்கிறார். அப்போது இந்த பாம்புகள் மட்டும் அடைக்கலம் ஆவது இல்லை, ஒட்டுமொத்த எல்லா இனங்களுமே, மனிதனை தவிர மீதி எல்லா உயிரினங்களுமே மனிதனுக்கு கீழே எல்லாம் அடைக்கலம் ஆகிடுச்சு. ஆனாலும் அதற்கான இடங்கள் இல்லை. மனிதன் இந்த ஒட்டுமொத்த பூமியையும் அவனுக்கான இடமா மாற்றிக்கிட்டு மீதி இருக்கிற எல்லா உயிரினங்களையும் ஒரு அகதிகளைப் போல மற்ற மற்ற இடங்களில் அடைக்கலம் போகிற போல் ஒரு நிலையில் கொண்டு வந்து விட்டுட்டான் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால தான் எவ்வளவோ இடங்கள் இருந்தும் இந்த பாம்பு அந்த வீட்டினுடைய அறையில் கீழே போய் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு அடைக்கலம் புகுற போல் எல்லா உயிரினங்களும் மனிதன் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய எங்கேயோ ஒரு இடத்துல அடைக்கலம் போகுது அப்படின்னு இந்த கதையின் மூலயமாக நான் புரிஞ்சுக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இந்த கதையை டீட்டெயிலாக வாசிங்க. மீண்டும் வேறொரு கதையில் நாம் சந்திப்போம். நன்றி.